சகோதரர் கமல் பேசுறது எங்களுக்கு புரியலன்னு. அவங்களுக்கு புரியாம இல்லை, ஆனா புரிஞ்சிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. மீடியா மைக் முன்னால புலம்பிட்டு இருந்தவங்க இப்ப பார்லிமெண்ட் மைக்கிலையும் சகோதரர் கமல் கமல் புலம்பு வச்சுட்டாரு. இப்போ காந்தியாரின் தேவையை முன்னெடுப்பதையும் விட அதிகரிச்சிருக்குன்னு கமல் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். காந்தியடிகளை மக்களோட மனசுல இருந்து எப்படியாவது அகற்றிட வேண்டும் என்று இன்றைய ஒன்றிய அரசு, பாஜக அரசு திட்டமிட்டு துடிச்சுக்கிட்டு இருக்கு. காந்திய கொள்கைகளை அழிக்கணும்னு என்ற நிலையிலிருந்து இப்ப காந்தி என்கிற பேரே இருக்கக்கூடாதுன்னு என்கிற அந்த இடத்திற்கு அவங்க நகர்ந்திருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு தான் நூறு நாள் வேலை திட்டத்திலிருந்து காந்தியடிகள் பேரை நீக்கினது. அடுத்து கரன்சி நோட்ல இருந்தும் காந்தி படத்தை எடுத்தாலும் எடுத்துருவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒற்றைத்துவத்துக்கு எதிரானவர் காந்தி. இந்து முஸ்லிம் ஒற்றுமை அடையாளம் காந்தி. மத நல்லிணக்கத்துக்கான மகத்தான மந்திரம் காந்தி. இந்தியா அனைவருக்குமான நாடு என்ற கருத்தியல் தான் காந்தி. நான் கொல்லப்பட்டாலும் கூட ராம் ரஹீம் என்கிற பெயர்கள் அடிக்கடி உச்சரிப்பதை விடமாட்டேன். இரண்டும் ஒரே கடவுளின் பெயர்கள் என்று சொன்னவர் காந்தி. இதனால்தான் மதத்தை வச்சு அரசியல் பிழைப்பு நடத்துற அற்பர்களுக்கு காந்திய பிடிக்கிறது இல்லை. அண்மையில பாஜகவை சேர்ந்த ஒரு முதலமைச்சரை முஸ்லிம்களுக்கு எதிராக வன்முறையை தூண்டுறதை பார்த்திருப்பீங்க. இதை சொல்லவே நமக்கு வெட்கமா இருக்கு. ஆனா எந்த வெட்கமும் இல்லாம இப்படியான செயல்களை அவங்க ஈடுபடுறாங்க. சமூக ரீதியா, கல்வி ரீதியா பிற்படுத்தப்பட்ட முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கிறிஸ்துவர்கள் மேல தாக்குதல் நடத்துறாங்க. மாற்றுத்திறனாளி என்று கூட பார்க்காமல் சிறுமி மேல தாக்குதல் நடத்துறாங்க. தமிழ்நாட்டில் இப்படியான சம்பவங்களை அரங்கேற்ற வேண்டும் என்று வெறி பிடிச்சு அலையறாங்க. நம்ம அரசும் உங்களை போன்ற தோழமை கட்சிகளும் இருக்கும் வரை அதை நாங்கள் நடக்க விடவே மாட்டோம். மண்டோ என்ற புகழ்பெற்ற எழுத்தாளர் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையும் போது நடந்த வன்முறையை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? முட்டாள்களே, லட்சம் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டனர், லட்சம் இந்துக்கள் கொல்லப்பட்டனர் எழுதாதீங்க, ரெண்டு லட்சம் மனிதர்கள் கொல்லப்பட்டனர் என்று எழுதுங்கன்னு மனம் விரும்பி சொன்னார். அவர் சொன்னது சரிதான். மதம் பிடிக்காம மக்களை பக்குவப்படுத்துவதுதான் மதங்களின் வேலை. மதவெறி புகுந்தா முதல்ல சாகிறது மனிதன்தான். இதை நல்லா உணர்ந்திருக்கிற காரணத்தால் தான் வெறுப்பை புறந்தள்ளி தமிழ்நாடு வளர்ச்சி பாதையில் போகுது. மனிதத்தையும் மனிதர்களையும் அழித்து ஆட்சியை பிடிக்க நினைக்கிற பாஜகவின் பிடியில தமிழ்நாடு சிக்கக்கூடாது. இதுக்காகத்தான் சொல்றேன், இந்த தேர்தல் தமிழ்நாடு வர்சஸ் என்டிஏ.
அதில் தமிழ்நாடு வெல்லும். பாஜக வெறுப்பு என்ஜின்கள் தமிழ்நாட்டுக்கு தேவையே இல்லை. காந்தியடிகளின் மத நல்லிணக்கமும் தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சமூக நீதி பார்வையும் தான் தமிழ்நாட்டுக்கு தேவை, இந்தியாவுக்கும் தேவை. அந்த அடிப்படையில் தான் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் சகோதரர் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யமும் இணைந்திருக்கு. சிலர் சொல்லுவாங்க, சகோதரர் கமல் பேசுறது எங்களுக்கு புரியலன்னு. அவங்களுக்கு புரியாம இல்லை, ஆனா புரிஞ்சிக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்க. மீடியா மைக் முன்னால புலம்பிட்டு இருந்தவங்க இப்ப பார்லிமெண்ட் மைக்கிலையும் சகோதரர் கமல் கமல் புலம்பு வச்சுட்டாரு இப்போ. அதுக்காக என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அது மட்டுமல்ல, அவர் தொடங்கின மக்கள் நீதி மய்யம் ஒன்பதாம் ஆண்டுல அடியெடுத்து வச்சிருக்கக்கூடிய வேலையில சமநீதிக்காகவும் சமூக நீதிக்காகவும் உங்கள் குரல் தொடர்ந்து ஒலிக்கட்டும் என வாழ்த்துகிறேன்.